Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காய புளி சட்னி செய்யலாம். அதுக்கு தேவையானது என்னென்னு சொல்கிறேன். பெரிய வெங்காயம் ஆறு எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். வரமிளகா வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் ஆறு வரமிளகா வச்சுருக்கேன். கலருக்கு ஒரே ஒரு காஷ்மீரி சில்லி வச்சுருக்கேன். சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் சர்க்கரை போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். வாங்க எப்படின்னு சொல்கிறேன். மிக்சி ஜாரில் வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
வரமிளகாய் போட்டுக்கணும்.
வரமிளகாவை போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. புளியும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி போட்டுக்கோங்க. முன்னாடி சொல்ல மறந்துட்டேன். எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ நம்ம வானாலில் ஊற்றி செய்கிறத எப்படின்னு சொல்கிறேன். வானாலில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காய சட்னி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சட்னியை வந்து இதில் எடுத்து நம்ம ஊற்றி நல்லா வணக்கிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னி இதில் போட்டுக்கலாம். இதை நல்லா இப்படி வதக்கி விடுங்க. இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டுன்ட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம இதைய. இது வந்து இட்லி, தோசை, பூரிக்கு கூட, சப்பாத்திக்கு கூட தொட்டுக்கலாம். நாம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கூட இது வச்சுக்கலாம், கெட்டு போகாது. நல்லா வந்து நல்லெண்ணெய் போட்டு வணக்கி இருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து அந்த பச்சை வாசம் அடிக்காது. வெங்காயம் வந்து பச்சை வாசம் அடிக்காது. நம்ம அதுக்காக தான் இது லாஸ்ட்டாக நம்ம நல்லா வதக்கி நல்லா ஆற வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா பத்து நாள் இருபது நாள் வச்சுக்கலாம் இந்த சட்னியை. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.